நம்மளுடைய முதலமைச்சர் செல்வி ஜே ஜெயலலிதா அவர்கள் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அப்போலோ மருத்துவமனையில உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இறந்துட்டாங்க அப்படின்ட்டு ஒரு அதிகாரப்பூர்வமான அறிக்கை வெளியே வந்துச்சு. ஆனா பல பேர் இது வரைக்கும் வந்துட்டு அவங்களுடைய இறப்பு என்பது மிகவும் மர்மமான ஒன்றாக இருந்து வந்துட்டு இருக்கு. மேலும் அவங்க வந்துட்டு கொலை தான் செய்யப்பட்டாங்க அப்படின்னு பல பேர் ஆணித்தனமா சொல்லி வந்துட்டு இருக்காங்க. சரிங்க, பல பேர் பல பேர் அப்படின்னு சொல்லி யார் தானே கேட்கிறேன்றீங்க. அதாவது நம்மளுடைய உயர்நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெயலலிதாவின் சாவுல மர்மம் அடங்கி இருக்கிறதாகவும், என்கிட்ட இந்த வழக்கு வந்தா கண்டிப்பா வந்துட்டு நான் அவங்களுடைய உடலை தோண்டி எடுத்து மறுபரிசோதனைக்கு அனுப்பி வைப்பேன் அப்படின்னு வந்துட்டு நீதிபதியே சொன்னது இப்ப பல பேர்கிட்ட ஆச்சரியத்தை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஜெயலலிதா வந்துட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க, அதனாலதான் வந்துட்டு அவங்களுடைய ஆவி வந்துட்டு இப்ப பல பேர் கண்ணுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கிறதாகவும், அது மட்டும் இல்ல அந்த ஆவி பயங்கர உக்கிரமா அலைஞ்சிட்டு இருக்கிறதாகவும் பல பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, அப்போலோ ஹாஸ்பிட்டலோட கார் பார்க்கிங்ல அந்த ஆவியை சில பேர் பார்த்திருக்காங்களாம். அதுக்கப்புறமா போயஸ் கார்டன் வீட்டுல கூட வந்துட்டு அந்த ஆவிலாம் சுத்தி வந்துட்டு இருக்கான். அது மட்டும் இல்லைங்க, இப்ப சசிகலா வேற வந்துட்டு ரொம்ப பிஸியா இருந்து வந்துட்டு இருக்காங்க அஇஅதிமுகவோட பொதுச் செயலாளரா கமிட் ஆனதுக்கு அப்புறமா. ஆனா அவங்க வந்துட்டு இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நம்மளுடைய ஜெயலலிதா அம்மா மாதிரியே உடை, நடை, பாவனை, அவங்களோட அலங்காரம் கூட வந்துட்டு ஜெயலலிதா அம்மா மாதிரியே மாத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்களை ஜெயலலிதா இடத்துலயே நிரப்புறதுன்றதுக்காக ஜெயலலிதா அம்மா உபயோகப்படுத்தி வந்த கார்ல இருந்து, அவங்களுடைய வீடுல இருந்து, அவங்களோட அறை, அவங்களுடைய மேசை, அவங்களுடைய நாற்காலி எல்லாத்தையுமே வந்துட்டு ஜெயலலிதா அம்மாவோடதே பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்களாம். இது எல்லாமே பயன்படுத்தின அவங்களுக்கு ஜெயலலிதா அம்மாவோட படுக்கை அறையை மட்டும் பயன்படுத்துறதுக்கு கொஞ்சம் பயமா இருக்காம். ஆமாங்க, அந்த படுக்கை அறையில படுத்தா மட்டும் அவங்களுக்கு தூக்கம் சரியாவே வரமாட்டுதான். அது மட்டும் இல்ல, அதையும் மீறி படுத்தா ஒரு கொஞ்ச நேரத்துலயே வந்துட்டு ஏதோ ஒரு மன கஷ்டப்பட்டு எழுந்துட்டு வந்துடுறாங்களாம். அதனாலேயே வந்துட்டு அந்த ரூம்குள்ள மட்டும் அவங்களால போகவே முடியலையாங்க. இது இப்ப வரைக்கும் வந்துட்டு ஒரு மர்மமாவே இருந்து வந்துட்டு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி அஇஅதிமுகவில் இருக்க ரொம்ப சசிகலாவுக்கு நெருங்கின வட்டாரங்களுக்கு மட்டுமே தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சசிகலா வந்துட்டு ஜெயலலிதா அம்மாவோட ஆவியை துரத்துறதுக்காக கேரளாவில் வந்து பல நம்பூதிரிகள்லாம் வர வச்சு கூடிய விரைவில் ஒரு மிகப்பெரிய யாகம் வந்துட்டு நடத்த இருக்கிறதாகவும் பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.